வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஆறு படை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆறுமுக வேலவனே, ஆதரித்து என்னையாளும் ஐயனே, முருகா ஆதரித்து என்னையாளும் ஐயனே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைத்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைத்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி, முருகா பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. கருணையே உருவமான கந்த சுவாமி தெய்வமே, கருணையே உருவமான கந்த சுவாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய், உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கை தொழுதேன், திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கை தொழுதேன், திருவருளை பெற்றிடவே நான் வந்தேன், முருகன் திருவருளை பெற்றிடவே நான் வந்தேன். ஓயாமல் ஒழியாமல் உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாமல் ஒழியாமல் உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, நீ உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, மனமே, மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. அனைவருக்கும் முருகனோட அருள் கிடைத்து எல்லாருமே சந்தோஷமா நிம்மதியா எல்லா நலமும் வளமும் பெற்று நம்ம எல்லாருமே சந்தோஷமா வாழலாம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.